ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து தேர் பார்த்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரியும் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் நடுவில் கொஞ்சம் வீடியோ வந்து அது ரெகுலராக லாங் வீடியோ போட முடியல. ஸோ அதனால் இந்த கேப் நீங்களும் பார்த்து இந்த தேர் வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் தேர் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் முருகர் தேர் பார்க்கவே போயிருந்தோம். பட் எல்லா சைடும் பிளாக் பண்ணதுனால போகவே முடியல. சரி ஓகே பெரிய தேர் பார்க்க போகலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி வந்து 4 கோபுரத்தையும் தரிசனம் பண்ணோம். இது வந்து ராஜகோபுரம், ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பேய் கோபுரம், செகண்டாக வந்து திருமஞ்சன கோபுரம் வழியாக வந்தோம். நம்ம ராஜகோபுரம் வழியாக போயிட்டு ஃபஸ்ட்டு எல்லா தேரையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேர் வந்து எப்படினாலும் அழகாக கடைசியாக வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ கோவில்லாம் லைட்டு போட்டு செம்ம அழகாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக செம்ம வைபாக இருந்தது. நம்ம வந்து தேர் பார்க்க வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் விநாயகர் தேர் தான் பார்த்தோம், அழகாக இருந்தாங்க. முருகர் தேர், அதுக்கப்புறம் வந்து அம்மன் தேர் பார்த்தோம். ஃபைனலாக நம்ம சண்டிகேஸ்வரர் தேரையும் பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் மோளம்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தோன்னா நீங்களும் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இவர் அப்பா மேலே உட்காந்துக்கிட்டு எங்கே போயிட்டுருக்காரு அப்படின்னா தேர் பார்க்கறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஸோ தேர் வந்து கிட்டே வந்துட்டுருக்கு, சரி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்கோம். எங்களுக்கு எப்போவுமே annamalaiyar தேர் வந்து இந்த டவுனில் அப்படியே அழகாக குலுங்கி வரும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே இருக்க அந்த மேலத்தாள சவுண்டோடு அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தேர்கிட்ட வர வர செம்ம கூட்டமாக இருந்தது. ஸோ நம்ம போய் முதல்ல சேஃபாக தூரமாக நின்று பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டோம். ஸோ அந்த கயிறு இழுக்கிறதுக்கே அவ்வளோ பேர் பாருங்கள், எவ்வளோ பேர் அங்கே இருக்க தேர் இழுக்கிறதுக்கு அந்த செயின் இவ்வளோ பேர் இழுத்துட்டு போகிறாங்க.
தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அப்படியே ஃபுல் பனி, செம்ம பனி பெஞ்சதுனால அப்படியே தேரெல்லாம் வீடியோவில் ஒரு மாதிரி வெள்ளையாக அப்படியே இருந்தது. ஸோ கிட்ட வர வர அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அப்படியே அலுங்கி குலுங்கி செம்ம அழகாக இருந்துச்சு. தேர் என்ன தான் நின்னும் போது நம்ம நிறைய முறை பார்த்தாலுமே அது வந்து தேர் வந்து சாமி வச்சுட்டு சுற்றி வரும்போது அது அழகாக சுற்றிட்டு அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி க்யூட்டாக இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. சீரியஸாக அந்த வைபெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபைனலாக ஒரு வழியாக வந்து நம்ம வந்து தேர் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு கிளம்பியாச்சு. இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக போக முடியாது. கூட்டத்தில் நசுங்கி கிசுங்கி எப்படியோ ஒரு வழியாக வெளியில் போயிட்டோம். அப்படியே வந்து ராஜகோபுரத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக தான் போயிருந்தோம். இன்றைக்கி நம்ம 4 கோபுரத்தையுமே வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே நாங்களும் பேய் கோபுரம் வழியாக வீட்டுக்கு போயாச்சு. நாங்கள் எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அப்படியே தேரெல்லாம் பார்த்துட்டு அதே வழியிலே முடிச்சிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் தீபம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டே வைப் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ணுங்கள். பாய்.